வணக்க மக்களே, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அடுத்த ஆட்டத்துக்கு தயாராகும் ஓபிஎஸ், ஒரு கல்லில் மூன்று மாங்காய் அடிக்கப் போகும் விஜய். வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். அதாவது அரசியல் முற்றுகைக்கு கொண்டு வரப்பட்டிருக்கும் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அடுத்த பாய்ச்சலுக்கு தயாராகிவிட்டதாக தகவல் வெளியாகிறது. எடப்பாடி பழனிசாமியின் காலில் கூட விழுகிறோம், தயவு செய்து அதிமுகவில் எங்களை சேர்த்துக் கொள்ளுங்கள், இல்லையென்றால் மூன்றெழுத்து கட்சி தான் கண்டிப்பாக தமிழகத்தில் ஆட்சி அமைக்கும் என்று பன்னீர்செல்வம் தரப்பு ஆதரவாளர்கள் சமீபத்தில் நடத்திய கூட்டத்தில் முன்வைத்த பகிரங்க கோரிக்கையாகவும் பார்க்கப்பட்டு வருகிறதா. அது மட்டுமின்றி ஓபிஎஸ், சசிகலா, தினகரன் ஆகியோருக்கு எந்த காலத்திலும் அதிமுகவில் இடமில்லை என்பதை பழனிசாமி அவர்கள் திட்டவட்டமதோடு கூடவே சமீபத்திய பேட்டி ஒன்றில் பாஜக கூட்டணியிலும் இவர்கள் இருப்பதாக தெரியவில்லை என்று கூறிய பன்னீர்செல்வம் தரப்பை பெரும் அதிர்ச்சியும் தள்ளியிருக்கிறதாம். அதிமுகவில் இணைய முடியாவிட்டாலும் குறைந்தபட்சம் பாஜக தலைமையிலாவது நாங்கள் கூட்டியிலையும் இணையலாம் என்ற நம்பிக்கை இருந்த ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இதற்கு மூலம் முடிவு கட்டிவிட்டார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இத்தகைய பின்னணியில்தான் அடுத்த கட்ட ஆட்டத்துக்கு பன்னீர்செல்வம் அவர்கள் தயாரிவிட்டதாக என்று தெரிகின்ற தகவலும் வட்டாரங்கள் கூறுகிறதாம். அதாவது நாங்கள் இழப்பதற்கு எதுவும் இல்லை, எங்கள் தலைவர் பன்னீர்செல்வத்துக்கு முதல்வர் கனவு இல்லை, ஆனால் கட்சிக்காக இவ்வளவு காலம் உழைத்த எங்களுக்கு இப்படி முடிவு கட்ட என்று பழனிசாமி எண்ணினால் அவருக்கு எப்படி பாடம் கற்பிக்க வேண்டும் என்று எங்களுக்கு தெரியும். ஆட்ட நாயகராக எங்கள் தலைவரால் வர முடியாமல் போகலாம், ஆனால் ஆட்டத்தை அவரால் கண்டிப்பாக மாற்றி அமைக்க முடியும் என்று பொறுத்திருந்து பாருங்கள் என்று பன்னீர்செல்வம் ஆதரவாளர்கள் தெரிவித்திருந்தாராம். அதிமுகவின் இரட்டை இலை சின்னம் தொடர்பான வழக்கு நிலுவையில் உள்ள நிலையில் கூட புதிய கட்சி தொடங்கினால் அதிமுகவுக்கு உரிமை கோரும் ஆட்டத்தை பன்னீர்செல்வம் அவர்கள் முடிவுக்கு கொண்டு வர வேண்டியிருக்கும். அதனாலேயே புதிய கட்சிகள் தொடங்கலாம், அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழு என்ற பெயரில் செயல்படும் முடிவை பன்னீர்செல்வம் அவர்கள் எடுத்திருந்தார் என்கிறார்கள். ஆனால் தேர்தல் நெருங்கும் சமயத்தில் கூட புதிய கட்சியை பன்னீர்செல்வம் தொடங்குவது உறுதி என்றும் மாநாட்டுக்கு ஏற்பாட்டு பணிகள் என்ற பெயரிலான படை திரட்டும் வேலையெல்லாம் புதிய கட்சிகள் ஏற்பாடு என்று சொல்கிறார்களாம். பழனிசாமியுடனான சமரசத்துக்கு உதவாதோடு கூட்டணியில் இடம்பெற உத்தரவாதமும் தந்தாதால் பாஜக மீது மிகுந்த ஏமாற்றத்துடன் இருக்கிறார் பன்னீர்செல்வம் அவர்கள். ஆகையால் அதிமுக பாஜக கூட்டணியில் இடமில்லாத சூழலில் விஜயுடன் தவெக கூட்டணியில் கைகோர்ப்பதாக ஆரம்ப கட்ட சமிஞ்சைகளுக்கு ஏற்கனவே பதிலளித்திருந்த ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இந்த வாய்ப்பை அவர் பயன்படுத்திக் கொள்வாரா என்பதுதான் மக்கள் பார்வையாகவும் பார்க்கப்பட்டு வருகிறது. அது மட்டுமன்றி விஜய் தான் முதல்வர் என்று அவருக்கு தலைமையிலான கூட்டணியை ஏற்று ஒரு அமைப்பு வருகிறது. பன்னீர்செல்வம் 3 முறை தமிழக முதல்வராக இருந்தவர். கூடவே அவருடன் மூத்த தலைவரான பண்ருட்டி ராமச்சந்திரனும் இருக்கிறார். எம்ஜிஆர் முதல் விஜயகாந்த் வரை உடன் இருந்தவர். இது தேர்தல் களத்தில் கூட இளைய கட்சியான தவெகவுக்கு கட்டமைப்பு சார்ந்த அனுபவமிக்க பலத்தை கூடுதலாக கொடுக்கும் என்றும் மக்கள் மத்தியில் பார்க்கப்படுகிறது. அதுதான் எவ்வளவற்றையே காட்டினாலும் முக்கியமானது. பன்னீர்செல்வம் தங்களுடைய அணிக்கு வருவதன் மூலம் எம்ஜிஆர் அண்ணா கொடிகளை படங்களை தங்கள் வசம் ஆக்கிக்கொள்ள முடியும். இதன் மூலம் அண்ணா எம்ஜிஆர் வழி வாரிசாக விஜய் முன்னிறுத்த முடியும். ஆகையால் இது இயல்பான கூட்டணியாக அமையும் என்று விஜயின் ஆக்கப்பூர்வமாக இந்த விஷயத்தை அணுகுவதாக பன்னீர்செல்வம் ஆதரவாளர்கள் தெரிவித்து வருகிறார். அது மட்டுமன்றி இப்படி ஒரு கூட்டணி அமைந்தால் தேர்தல் காலத்தில் தவெக கூட்டணிக்கு எவ்வளவு வாக்குகளை கூடுதலாக பன்னீர்செல்வம் பெற்று தருவார் என்பதை விடையும் பழனிசாமிக்கு எவ்வளவு சேதாரத்தை உருவாக்குவார் என்பதுதான் முக்கிய விளவாக அரசியல் களத்தில் வருகின்ற 2026 தேர்தலில் பார்க்க முடியும் என்றும் மக்கள் கூறப்பட்டு வருகிறாராம். அது மட்டுமின்றி தவெக தலைவர் விஜய்க்கு கூட்டணிக்கு எவ்வளவு வாக்குகளை கூடுதலாக பன்னீர்செல்வம் பெற்றுத் தருவார் என்பதை பழனிசாமிக்கு கூறுகிறாராம். மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.